இன்றைக்கி நாட்டுக்கோழி கிரேவி வைக்க போகிறேங்க. அது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இதோ சோம்பு 1.5 ஸ்பூனு, மல்லி விதை 1 ஸ்பூனு, ஏலக்காய் 3, இது கல்பாசி ஒரு 2 பீஸ் சின்ன சின்னதாக, இது வந்து ஜாதிபத்திரி, மொளா 4 5 மொளா காஞ்ச மொளா, 1.5 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூனு மிளகு, பட்டை வந்து அரை மட்டும் போதும். இது இலை பிரியாணி இலை அரை. அப்புறம் இதை வறுத்துக்கலாம். வறுத்துக்கிட்டு எப்படி கிரேவி செய்யலான்னு பார்க்கலாம். இதோ இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயம் ரெடியாக இருக்குது. மசாலாவும் அதுக்குள்ளே வறுத்துக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, காயிட்டும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் காயிட்டும். அவ்வளோதாங்க, கொட்டிக்கலாம். எல்லாத்தையும் ஒரு வாரம் வறுத்துக்கலாம். நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த கசகசா வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதை அடுப்பு ஆஃப் பண்ணதுலேயே போட்டுக்கலாம். ஏன்னா கருகும் பாருங்கள், பாரு படபடன்னு வெடிக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணி 1 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சூடு இருந்துகிட்டே இருக்குங்க சட்டிங்கும் போது. அவ்வளோதான், வறுத்தாச்சு. ஆற வச்சுட்டு ரெடி அரைச்சிடலாம். அவ்வளோதாங்க, வறுத்த மசாலா எல்லாமே ஆறிடுச்சு. நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கடையில் போய் கட் பண்ணிட்டு வந்துட்டேங்க. 1/2 கிலோ வரும். நல்லா வெடை கோழியாக கட் பண்ணிட்டு வந்துட்டேங்க. கடையில் கொடுத்தா கட் பண்ண நமக்கு கட் பண்ண தெரியாது. ஏதோ மஞ்சத்தூளும் கல் உப்பும் போட்டு நல்லா அலசிக்கலாம். ஏன்னா அந்த ஒரு வாடை வரும்ல, அந்த கோழி வாடை, அது வராது. நல்லா பெரட்டி எடுத்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு அப்படியே அப்படியே அலசிடலாம். அலசிட்டு கொட்டி வைக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு கொட்டி வைக்கலாம். இதோ கொஞ்சமாக எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்காங்க. போதும், கம்மியாக போதும். ஏன்னா 1/2 கிலோ தானே, அதனால். அதை ஊற்றுனதும் எண்ணெய் காஞ்ச உடனே எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த பட்டை ஒன்று ஒன்று சின்னதாக போட்டுக்கலாம். ஏற்கனவே எல்லாம் போட்டு அரைச்சாச்சு. அதனால் ஜாதி பத்திரி கொஞ்சம், பட்டை, கல்பாசி சின்னதாக ஒன்று, நவு போது பிரியாணி இலை கொஞ்சம் போது, சோம்பு எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் வறுத்து அப்படியே பொரிய விட்டுறலாம். அது பொரிஞ்சதும் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதங்கட்டும் வெங்காயம்.
அரிஞ்சு போட்ட வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. அது வதங்கின உடனே மிக்ஸி ஜாரில் எடுத்து கொஞ்சம் மீதி அடித்து வச்சுருக்கிறேன் நைஸாக, அதை போட்டுக்கலாம். கிரேவிக்கு நல்லா நைஸாக அடித்து மிக்ஸி ஜாரில் போட்டோம்னாக்க நல்லா தடுப்பாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. அரைச்சி ஊற்றிய வெங்காயம் விழுது நல்லா வதங்கிடுச்சு. அதில் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இது இஞ்சி பூண்டு சோம்பு எல்லாம் அதை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதும் அப்புறம் அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை ஊற்றிக்கலாம். தக்காளிலாம் நைஸ் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சாச்சுங்க. அப்படி ஊற்றினா நல்லா கிரேவி நல்லா தடுப்பாக நல்லா இருக்குங்க, பெரட்டின மாதிரி. அவ்வளோதாங்க. இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா வதங்கிடுச்சு வெங்காயத்தோடு சேர்ந்து. இப்போ தக்காளி விழுதை ஊற்றிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி விழுது நல்லா வதங்கிடுச்சு எல்லாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன். இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதும் இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை ஊற்றிக்கலாம் எல்லாத்தையும். தண்ணியை ஊற்றி கொஞ்சம் அரைச்சிட்டேங்க. அவ்வளோதாங்க. கல் உப்பு, ஏதோ டாட்டா கல் உப்பு. நாங்கள் டாட்டா கல் உப்பு தாங்க யூஸ் பண்ணுவோம். இதில் ஒரு சின்ன டீஸ்பூனு, சின்னதுன்னா மீடியமான ஸ்பூனு, ஒரு தலை தட்டி ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள். ஏன்னா மசாலாலாம் போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் எதுவும் அதிகமாக போட வேணாம். 1/2 கிலோ தானே கறி. இது நாட்டுக்கோழி, எங்கள் கோழி தாங்க. வேணுங்கிறவங்க நாங்கள் ஏற்கனவே போட்டிருக்க வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கோம், அதை கேட்டு வாங்கிக்கோங்க. கோழி கால்லாம் நல்லாயிருக்கும், தலை எல்லாமே. அதனால் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இது வதங்கட்டும். வதங்கின அப்புறம் கறியை போட்டு பரட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. மசாலா ஏற்கனவே வறுத்து அரைச்சா தான் இருக்கும், ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை. கறியை போட்டு ஒரு வதக்க வதக்கிக்கலாம். நாட்டுக்கோழி வேணுன்றவங்க நான் ஏற்கனவே போட்டிருக்க வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கேட்டு வாங்கிக்கோங்க. போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் பெரட்டலாம். நல்லா போட்டு வதக்கியாச்சு. இந்த ஜாரில் அலசி வச்சுருக்கோம்ல தண்ணி, இந்த மசாலா அரைச்சது, தக்காளி விழுது அரைச்ச தண்ணியெல்லாம் இந்த கழுவி வச்சுருக்கேன், ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற தேவையில்ல, இதுலேயே வெந்துக்கும். ஏன்னா இளங்கோழி தான், அதனால் வந்து ரொம்ப நேரம் வேக தேவையில்ல, நல்லா வெந்துடும். வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். கூட்டி வச்சாச்சு, உப்பும் போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சு. நல்லா கறியோடு வேகட்டும் சேர்ந்து. நாட்டுக்கோழி கிரேவி, நாட்டுக்கோழி கிரேவியோட இன்றைக்கி நாட்டுக்கோழி முட்டையும் அவிக்கலாங்க. இந்த கல் உப்பு போட்டு ஒரு அலசு அலசிடலாம். நல்லா அலசிட்டு அவிக்கலாம். ஏன்னா அதில் உள்ள அழுக்கு எல்லாமே இறங்கிடும். அதனால் உப்பை போட்டு நல்லா அலசிட்டோம்னா அழுக்கு இருக்காது. அப்புறம் வச்சுக்கலாம். கடையில் வாங்கின முட்டையாக இருந்தாலும் நம்ம கோழி விட்ட முட்டையாக இருந்தாலுமே கோழிகிட்ட முட்டையாக இருந்தாலுமே நல்லா அலசிடணுங்க அது போல். ஏன்னா இதில் நம்ம ஒரு உப்பு போட்டு அவிச்சாலே உங்களுக்கு இறங்கிடுதில்ல, அதனால் ஒரு உப்பை போட்டு அலசிட்டாக்க நல்லா சுத்தமாக இருக்கும். அலசிட்டு தான் அவிக்கணும். நாட்டுக்கோழி முட்டை, நாட்டுக்கோழி வேணுன்றவங்க என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கிரேவி ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இது போல் வச்சு சாப்பிடுங்க. நான் செய்திருக்கிறது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இது போல் செய்து சாப்பிடுங்க. நாட்டுக்கோழி கிரேவியோட நாட்டுக்கோழி முட்டையும் ரெடி.